அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் ஒரு சத்தியகிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்துல மகாத்மா காந்தி அவர்கள் நான் மகாத்மா காந்தி உன்னுடைய கால் நெகத்துனுடைய தூசுக்கு சமங்க ஆரம்பத்துல இல்ல இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன் காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன் நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன் யாருக்கும் புரியல சோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால ஆரம்பிச்ச பல விஷயங்கள் இந்த பேப்பர் பேர்னிங்ல இருந்து பாஸ் பேர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கு புரியல இன்னைக்கு செருப்பு இருக்கிறேன் எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன் இது புரியவர்களுக்கு புரியும் திமுக அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும் வாக்குப்பெட்டி எண்ணிய பிறகு வரைக்கும் புரியாது கிராமத்து மக்களுக்கு புரியும் கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க முருக பெருமானை வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும் என்னுடைய தாத்தா செய்வாரு எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம் நான் இன்னைக்கு அதை செய்யறேன் இது யாரும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில நான் செய்வேன் எங்க ஊர் நான் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்குவோம் அது பத்திரிகையிலையோ வெளியோ வர்றதில்லை இது புதிதென கிடையாது ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம் இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அவங்க வீட்டுல சாப்பிடுறப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும் எதுக்கு எதுக்கு இவர் இருக்கா பண்ணாங்க அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது சிஸ்டர் நீங்க சிஸ்டர் எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்கா நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்கா நாம எல்லாரும் ஆசைப்படுறது என்ன குழந்தை நல்லா படிக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டி போகணும் அவ்வளவுதான் அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும் ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில் அண்ணா யுனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் எங்க கண்ட்ரோல் இல்லை உங்க கண்ட்ரோல் இல்லை சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்கான் அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூப்பிட்டு வந்துடுவோம் எக்ஸாமினேஷன் படிக்கணும் கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் பிரைவேட் ஸ்கூல் என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் சிஸ்டம் ஃபெயிலியர் இது சாதாரணமாக ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கையவர்கள் பைக்ல அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தையினுடைய இடம் அண்ணா யுனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ் அந்த பாப்பா இருக்கான் அதுக்குள்ள நடந்துருக்குன்னு சிஸ்டம் ஃபெயிலியர் இருந்தானுங்க சிஸ்டம் ஃபெயிலாயிடுச்சு அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம் முதலமைச்சரும் ஆகலாம் ஆனா சிஸ்டம் தோறக்கூடாது சிஸ்டம் தோத்துருச்சிங்களேன் அக்யூஸ்ட கண்காணிக்கல சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க குற்றவாளின்னு தெரியும் ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல அவ இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும் சிசிடிவி எங்க போச்சு அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும் சிஸ்டம் தோத்து போச்சுங்கய்யா ஐயா உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியணும் ஆனா அரசியல் கட்சிகள் ஒரு விவாத பொருள் எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் அன்னைக்கு காலையில் ஏதோ சொன்னாரு எனக்கு ஏதோ ராசி இருக்காமா இந்த ராசியை சனி சனிப்பயிற்சி நடக்குது அவர் பண்றாரு இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளவண்ண இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கோங்க திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன் அட்லீஸ்ட் பேசுறீங்கல்ல அட்லீஸ்ட் எதிர்கட்சி அதை யாராச்சும் டிவியில நகைச்சுவையாக நகை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிற அதனால இதோட நான் சாட்டடி போறது கிடையாதுங்க மேடம் நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க ஆறு டிகிரி டெல்லி குளூர்ல நடக்கணும் இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு பப்ளிக் டாய்லெட் இதனால செருப்பு போட்டு போனேன் செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன் அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது இவர்கள் ஆட்சி அகற்றப்படும் மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார் வெளியோர் சொல்ல முடியாது உள்ளுக்குள்ள வைகோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக்